ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் மாத பலன்கள்ங்க. இது மேஷம் முதல் வந்து மீனம் ராசிக்குள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்கள். இந்த மாத பலன்களில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது, இவர்கள் வந்து இந்த ராசிக்காரர்கள் வந்து எதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், அதற்கு என்ன பரிகாரம், பொதுவான பரிகாரம் அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அவர்களுக்கு உண்டான எந்தெந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அதை தான் நம்ம பிரதானப்படுத்துகிறோம். ஒரு சில வரிகளில் வந்து நம்ம வந்து செப்டம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம பார்க்க போகிற ராசி வந்து மேஷம் ராசி. இந்த மேஷம் ராசியில் வந்து முற்பகுதி வந்து ரொம்ப சுமாராக தாங்க இருக்கும். அதே நேரம் இவர்கள் எந்த வேலைகள் எடுத்தாலும் வந்து அதில் முயற்சிகள் செய்தால் மட்டும்தான் வந்து வெற்றி பெற முடியும். அதாவது முயற்சித்தால் மட்டுமே தான் பலன்கள் கிடைக்கும். அதே போல் மேஷம் ராசிக்காரர்களுக்கு வந்து பிள்ளைகளால் வந்து செலவுகள் வந்து ஏற்படுங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து ரிஷபம் ராசி. தந்தை மகன் உறவில் வந்து கண்டிப்பாக வந்து விரிசல்கள் ஏற்படும். தந்தையினுடைய ஆரோக்கியம் கெடக்கூடிய சூழ்நிலைகள் இருப்பதால் மருத்துவ செலவுகள் வந்து ஏற்படுங்க. இது வந்து ரிஷபம் ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்தது மிதுனம் ராசி. மிதுனம் ராசியை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஆனால் இவர்களுக்கு வந்து ஏற்கனவே பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து நீடிக்கும். அது மட்டும்தான் மிதுனம் ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடகம் ராசி முற்பகுதி, அதாவது வந்து செப்டம்பர் மாதத்துடைய முதல் பதினைந்து நாட்கள் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ எந்த காரியம் செஞ்சாலும் வந்து ரொம்ப யோசித்து செய்யணும். கூடுமான வரைக்கும் முதல் பதினைந்து நாட்களில் எந்த புதிய முயற்சிகளிலும் வந்து அவர்கள் வந்து ஈடுபடக்கூடாதுங்க. அதே நேரம் செப்டம்பர் மாதத்தில் வந்து கடகம் ராசிக்காரர்களுக்கு வந்து செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து சிம்மம். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வந்து பயணங்கள் வந்து அதிகரிக்கும், செலவுகள் வந்து கூடும், மன அழுத்தங்கள் வந்து ஏற்படுங்க. அடுத்து கன்னி. கோபங்களை வந்து குறைக்கணுங்க. இவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கோபங்களை வந்து அதிகரிக்கும். பேச்சுவார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கும். குறிப்பாக வந்து வார்த்தைகளில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. செலவுகள் வந்து அதிகரிக்கும். கடன்களும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் கன்னி ராசிக்காரர்களுக்கு தென்படுகிறது. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையில வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படும். பயணங்கள் வந்து அதிகரிக்குங்க. கோபங்கள், கோபத்தை ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகும். பதற்றங்கள் வந்து அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் செப்டம்பர் மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் கெடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து தங்களுடைய அம்மாவிடம் வந்து தகராறு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் காணப்படுகிறது. அவர்களுடைய பிள்ளைகள் வந்து இவர்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. ஸோ இந்த விஷயத்தில் வந்து விருச்சிகம் ராசிக்காரர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து தாயிடம் இருந்து பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறது. இவர்கள் வைத்திருக்கும் வண்டிகளிலும் இவர்களுடைய சொந்த வீடோ இல்லை வாடகை வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த வீடுகளிலோ பழுதுகள் ஏற்படும். அதனால் வண்டிகளிலும் வீடுகளுக்கும் வந்து இவர்களுக்கு வந்து செலவுகள் ஏற்படும். அடுத்து மகரம் ராசி. மனக்குழப்பங்கள் அதிகரிக்குங்க. வேலைகளில் வந்து பிரச்சனைகள் வரும். செலவுகள் வந்து அதிகரிக்கும். குறிப்பாக வந்து பெண்களால் வந்து இவர்களுக்கு செலவுகளும் பிரச்சனைகளும் வந்து அதிகரிக்கும். இவர்களிடம் இருக்கும் வேலைக்காரர்கள், தொழிலில் இவர்களுக்கு கீழே உத்தியோகத்தில் கீழே வேலை செய்கிறவங்க, இந்த வேலைக்காரர்கள்லாம் வந்து மகரம் ராசிக்காரர்களை வந்து நல்லாவே வந்து ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. குறிப்பாக பணம் விஷயத்தில் வந்து கொடுத்தீங்கன்னா அதில் மகரம் ராசிக்காரர்கள் வேலைக்காரர்களிடம் ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள் அதிகம் தென்படுகிறது. அடுத்து கும்பம். கும்பம் எதில் கவனமாக இருக்கணும்னா பண வரவுகள் வந்து குறைஞ்சிருங்க. தந்தை வழி உறவுகளால் வந்து பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இதில் வந்து கும்பம் ராசிக்காரர்கள் வந்து உஷாராக இருக்க வேண்டும். மீனம். மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால பணப்பற்றாக்குறை ஏற்படும். கணவன் மனைவி உறவில் வந்து பிரச்சனைகள் அதிகரிக்கும். நண்பர்கள்கிட்ட வந்து உஷாராக இருங்க. தீவிரமான அழுத்தங்கள் வந்து ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. நம்பிக்கை துரோகங்கள் ஏற்படும். நீங்கள் யாரை ரொம்ப நம்புறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு முதுகில், மார்பில், கழுத்தில், கன்னத்தில், முகத்துலலாம் குத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. எந்த ஒரு விஷயத்திலும் வந்து மீனம் ராசிக்காரர்கள் வந்து அகலக்கால் வைக்கக்கூடாதுங்க. செலவுகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறத விட ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் மீனம் ராசிக்காரர்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இந்த மேஷம் முதல் மீனம் ராசி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பரிகாரம்னா, செவ்வாய், புதன், வியாழன், சனிக்கிழமைகளில் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று வந்து குறைந்தபட்சம் இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வர்றதை வந்து இவர்களுக்கு ஏற்கூடிய இந்த விஷயங்களில் வந்து கெடுதல்கள் வந்து வெகுவாக குறையுங்க.